வணக்கம். மதுரையில் உள்ள கலைஞர் நூலகத்தை பற்றி இந்த நான் திருடன் சீமான் நூலகத்தில் காதல் நடக்கிறது என்று சொல்லிக்கொண்டு திரிகிறான். மதுரை மக்களெல்லாம் கலைஞர் நூலகத்தால் எவ்வளவு நாங்கள் பயன் அடைகிறோம் என்று கலைஞரை பற்றி வானலாவ புகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இவன் என்ன சொல்கிறான், அந்த நூலகத்தில் வந்து ஆணும் பொண்ணும் காதலிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, படிக்கிறதுக்கு யாரும் வரல அப்படின்ட்டு இவன் சொல்கிறான். இவனை பற்றி தான் நமக்கு எல்லாமே தெரியுமே. இவன் வந்து படாபட் ஜெயலட்சுமி சோபாவுடைய கல்லறையை கட்டி பிடிச்சிக்கிட்டு கிடந்தவன் தானே இந்த நான் திருடன் சீமான். சரிங்க, காதலிக்கிறது அவ்வளோ பெரிய பாவமா? காதல் என்பது கெட்ட சொல்லா? காதல் என்பது பாவப்பட்ட சொல்லா? ஒரு ஆணும் பெண்ணும் காதலிப்பது தவறா? தமிழர்கள் காதலையும் வீரத்தையும் இரண்டு கண்களாக பார்த்தவர்கள். அதனால தான் அகம் 400 புறம் 400 என்று 400 400 பாடல்களை அகத்திலேயும் புறத்திலேயும் 400 பாடல்களை படைத்து விட்டு சென்றிருக்கிறாங்க. அகம் கூட்டல் 4 கூட்டல் 100 அகம் 400, புறம் கூட்டல் 4 கூட்டல் 100 புறம் 400. இப்படி காதலையும் வீரத்தையும் தன்னுடைய கண்களாக பார்த்தவர்கள்தான் தமிழர்கள். அப்படிப்பட்ட தமிழர்களை இவன் வந்து இழித்தும் பழித்தும் பேசுகிறான்னா இவன் உண்மையான தமிழனா இருக்க வாய்ப்பே இல்லை என்பதுதான் அவன் பேச்சே நமக்கு காட்டி கொடுக்குது. விடுதலை கவிஞன் பாரதி சொல்லுவான், காதலினால் மானுடர்க்கு கவலை தீரும், காதல்தான் உலகத்தின் தலைமை இன்பம், காதலினால் சிற்ப முதல் கலைகள் உண்டாம், காதலினால் சாவும் இல்லை மரணம் பொய்யாம், ஆதலினால் காதல் செய்வீர் உலகத்தீரே என்று காதலினுடைய பெருமையினை சொல்லுவான். காதலால் உலகம் வாழ்கிறது என்று பாரதி சொல்லுவான். அப்படிப்பட்ட காதலை இவன் இழித்தும் பழித்தும் கலைஞரோடு தொடர்பு படுத்தி, கலைஞர் நூலகத்தோடு தொடர்பு படுத்தி, மதுரையில் உள்ள தம்பிகளையும் தங்கைகளையும் மதுரையில் உள்ள அந்த கலைஞர் நூலகத்துக்கு வருபவர்களையும் தரம் குறைவாக இவன் பேசுகிறான்.
எந்த ஒரு திட்டங்களையும் கலைஞர் பெயரால் வந்தால் இவன் சுருக்கு மாட்டிக்க கயிறு எடுத்துக்கிட்டு போயிடுறான். இப்படிப்பட்ட இந்த கேடுகட்ட நாசமாக போன நான் திருடன் சீமானை தமிழர்கள் செருப்பாலே அடிக்கிற காலம் நெருங்கிக்கிட்டு இருக்கு. கலைஞருடைய செருப்பில் அடியில் இருக்கிற தூசை கூட உன்னால் தொட முடியாதடா. உன்னுடைய அவதூறுகள் கலைஞரை வந்து களங்கப்படுத்தாதடா. நான் திருடன் சீமான். நாசமாக போன இவன் அந்த விஜயலட்சுமி குடும்பத்துக்கு உள்ளார அத்து மீறி போய் அந்த விஜயலட்சுமி அம்மா கிட்ட உங்கள் குடும்பத்தோட சுமையை என் தோளில் சுமக்கறன்னு சொல்லி தப்பு தப்பாக பொய் பொய்யா சொல்லி நம்பிக்கையை ஊட்டுற மாதிரி சொல்லி அந்த விஜயலட்சுமியை கெடுத்து நாசமாக்கி நடுத்தெருவில் விட்ட இந்த நாசமாக போனவன் இன்றைக்கு தமிழர்களுக்கு வந்து அறிவுரை சொல்லிக்கிட்டு திரிஞ்சிட்டு இருக்கிறான். கலைஞருடைய புகழை ஒரு நாளும் யாராலும் களங்கப்படுத்திவிட முடியாது. ஏனென்றால் கலைஞர் தொட முடியாத தூரம், அவர் தூசுப்படாத வானம்.